ஜனவரி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை. நிலைத்திருங்கள், என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சைச் செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனிக்கும் கனி கொடுக்க மாட்டாதது போல. யோவான் பதினைந்து நான்கு. பிதாவுக்கும் தனக்கும் தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கும் உள்ள உறவு முறையை இயேசு கிறிஸ்து மிக அழகாக யோவான் பதினைந்தாம் அதிகாரத்திலே விவரித்து காண்பிக்கிறார். பிதா திராட்சை தோட்டக்காரர், இயேசு மெய்யான திராட்சை செடி, நாம் திராட்சை செடியில் இருக்கும் கொடிகள். நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு திராட்சை செடியிலே இணைந்து நிலைத்திருக்கிறோமோ அவ்வளவுக்கவ்வளவு திராட்சை செடியினுடைய சாரின் சத்தும் சுபாவமும் நமக்குள்ளே வரும். மட்டுமல்ல, அப்பொழுது கனி கொடுக்கிறவர்களாகவும் விளங்குவோம். கர்த்தருடைய நாமமும் நம்மூலமாய் மகிமைப்படும். ஆ, அது எத்தனை ஆசீர்வாதமான வாழ்க்கை! அதே நேரத்தில் நாம் ஒன்றை மறந்துவிடக்கூடாது. மரம் இல்லாமல் கொடியினால் ஒரு நாளும் தனித்து வாழ முடியாது. கர்த்தர் ஆசீர்வதிக்கும் போதும் சில ஆவியின் வரங்களையும் கிருபையான தாலந்துகளையும் கொடுக்கும் போதும் ஒரு சிலர் மேட்டிமையடைந்து கர்த்தரை விட்டு விலகி விடுவார்கள். தாங்களாகவே சுயமாக ஊழியம் செய்வார்கள். கொஞ்ச காலத்திற்கு பிறகு பார்த்தால் அவர்கள் பாவத்தில் விழுந்து துன்மார்க்கத்திலே போய் விடுவதை காணலாம். ஒருமுறை பில்லி கிரஹாமை பேட்டி கண்ட நிருபர் அவரை மிகவும் புகழ்ந்து, நீங்கள் இந்த நூற்றாண்டிலே பெரிய சுவிசேஷகர், உங்களைப் போல கோடிக்கணக்கான ஆத்துமாக்களை கிறிஸ்துவண்டை வழி நடத்தினவர்கள் இந்த நூற்றாண்டில் ஒருவருமில்லை என்றார். இதற்கு தன்னை தாழ்த்தி பில்லி கிரஹாம் சொன்னார், தேவனுடைய கிருபையினாலே நிற்கிறேன், கிறிஸ்துவை சுமக்கிற கழுதை நான். ஆகவே கழுதையை மேன்மைப்படுத்தாமல் என்னில் இருக்கிற கிறிஸ்துவை மகிமைப்படுத்துங்கள் என்றார். வேடிக்கையான கதை ஒன்று உண்டு. நான் மரத்தோடு ஏன் வாழ வேண்டும் என்று ஒரு இலை தனியாக பிரிந்து வந்தது. அதைப் போல நாமும் மலையோடு ஏன் சேர்ந்து வாழ வேண்டும் என்று ஒரு மண்கட்டியும் பிரிந்து வந்தது. இலையும் மண்கட்டியும் நண்பர்களாகிவிட்டன. நாம் எப்போதும் இணைந்திருப்போம் என்று உடன்படிக்கையும் செய்தன. அந்தோ ஒரு நாள் புயல் காற்றும் மழையும் வந்தது. இலை மண்கட்டியின் அடியிலே அடைக்கலம் புகுந்தது. மழையினால் மண்கட்டி கரைந்து போக இலையும் காற்றில் அடித்துக் கொண்டு போகப்பட்டது. எந்த ஒரு மனிதன் தன் நிலையிலிருந்து கீழே விழுகிறானோ, கிறிஸ்துவை விட்டு பிரிந்து தனியாக செல்கிறானோ, அவனுடைய நிலை இதுதான். நம்முடைய மேன்மை என்ன? நம்முடைய விசேஷம் என்ன? நாம் கிறிஸ்துவோடு இணைந்திருக்கிறோம். கிறிஸ்து நமக்குள் வாசம் பண்ணுகிறார். நம்மில் இருக்கிறவர் பெரியவர். கொடியினாலே செடிக்கு பெருமை இல்லை. ஆனால் செடியிலே கொடி நிலைத்திருக்குமானால்தான் கொடிக்கு பெருமை. ஆகவே எப்போதும் எல்லாவற்றுக்காகவும் தேவனை மகிமைப்படுத்தி அவரிலே சார்ந்து கொள்ளுங்கள். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாக கட்டளையிடுவார். என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும்படிக்கும் உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படிக்கும் இவைகளை உங்களுக்கு சொன்னேன். யோவான் பதினைந்து பதினொன்று.